கன்னி ராசிக்கு 2025 10ல் குரு வரார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. பதவி பறிவுனா இருக்கிற பதவியை விட உயர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். அதனால் இருக்கிற பதவி உயர்வு கிடைக்கும், இருக்கிற வேலையிலேருந்து பெரிய இதோட அதிகமான சம்பளத்தோட வேலை கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் எல்லாமே கிடைக்கும் போது இந்த 10ல் குரு. ஏன்னா 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னா அது சுபர்கரங்க இருந்தால் மிகப்பெரிய யோகம். அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு வந்து 7ல் வந்தாலும், அதாவது அர்த்தாஷ்டம சனி, அதாவது கண்டக சனின்னு சொல்லுவாங்க. 7ல் சனி வந்தாலும் அது வந்து உங்களுக்கு 6 5க்கு 6க்கு உடையவர் வந்து 7ல் வர்றதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதனால் சனி பகவானாலும் எந்த பாதிப்பும் இல்லை, குரு பகவானும் எந்த பாதிப்பும் இல்லை, கோச்சார கிரகமும் நல்லா இருக்கிறதுனால.